Welcome to Reka vlogs. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எந்த விதமான நோய் தொற்றுதல் இல்லாமல் பார்த்துக்கிற ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா அது பாத்ரூம் தாங்க. அந்த பாத்ரூமை நாம் இன்றைக்கி எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறது, பளிச்சுன்னு எப்படி நாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பாத்ரூமை எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நாம் கடைகளில் எந்த பொருட்களுமே நாங்கள் செலவு பண்ணி வாங்கலை. வீட்லேயே நான் வந்து ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தேன், அதை நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணுற detergent powder, நான் வந்து சர்ஃப் எக்ஸல் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன், அதை தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம மூணு டீஸ்பூன் பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். அது எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, மூணு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நாம் உப்பு சேர்த்துக்கத போகிறோம். உப்பு கல் உப்பு கிடையாது, தூள் உப்பு தாங்க. கல் உப்பு சேர்க்க வேணாம், அது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும். டைல்ஸ்லாம் கொஞ்சம் கோடு விழுந்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம தூள் உப்பே சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பவுடர் எவ்வளோ போடுறோமோ அதே அளவு நாம் சேர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து வினிகர் வச்சுருந்தீங்கன்னா வினிகர் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். என்கிட்ட வினிகர் இல்லாதனால ரெண்டு எலுமிச்சம் பழத்தோட சாறு தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமை நல்லா வாசனையாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா கிருமிகள் வந்து அழியிறதுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணுற சோடா தாங்க. இதுவும் நான் வந்து மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஸ்பூன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கனால லாஸ்ட்டாக கொஞ்சம் அதிகமாக்கியிருக்கேன். நம்ம வந்து பவுடர் என்ன அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவு எடுத்துக்கிட்டோம்னா அதோட கரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பளிச்சுன்னு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட பாத்ரூம் வந்து பெரிய சைஸாக இருந்ததுன்னா இதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு டீஸ்பூனோ ரெண்டு டீஸ்பூனோ நீங்கள் வந்து அளவை அதிகமாக்கிக்கோங்க. எலுமிச்சஞ்சாறு போட்டதுக்கப்புறம் பாருங்கள் நுரை எப்படி வந்திருக்குதுன்னு. அதுக்கப்புறம் நாம் இதுக்குள்ள வந்து நம்ம பாத்ரூம் வாஷ் பண்ணுற அளவுக்கு நமக்கு எவ்வளோ அளவு குவான்டிட்டி அந்த லிக்யூடு வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிக அளவு தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா கரைகள்லாம் வந்து போகிறது கொஞ்சம் லேட் ஆயிரும். அளவான அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதோட குவான்டிட்டி சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு க்ளவுஸ் போட்டு இதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கப்பு வச்சு அது வந்து அந்த டைல்ஸில் அந்த அழுக்குகள்லாம் வந்து படுற மாதிரி நான் வந்து கப்பு வச்சு அதை நல்லா ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா அந்த வேஸ்ட்டு ஜூஸ் பாட்டில் இல்லைன்னா நம்ம வீட்டிலே ஏதோ வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஃபில் பண்ணி ஓட்டை போட்டு இந்த டைல்ஸில் நீங்கள் நல்லா படிய விட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும். நான் வந்து இதனால் கப்பு வச்சு இது மாதிரி எல்லா படங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கிட்டேன் பாருங்கள். இது வந்து வா போட்டு உடனே வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா நம்ம ஊற விட்டுறணும். ஊற விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்க்கிறோம் பாருங்கள். அழுக்கு வந்து கம்மியாக இருக்கிற கம்மியாக இருக்கிற இடங்கள்ல நான் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு அப்படியே மெதுவாக மைல்டாக தேய்க்கிறேன். ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து தேய்க்கல பாருங்கள், மெதுவாகவே தான் அப்படியே தேய்க்கிறேன். அந்த இடங்களில் உள்ள கரைகள் எல்லாமே வந்துடும். நம்ம பாத்ரூமில் வந்து எப்படி நம்ம வாஷ் பண்ணி எப்படி நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டாலுமே அந்த செவறுகளில் படுற சோப்பு தூள், சோப்பு தண்ணி, நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறப்ப அதில் தண்ணி அப்படியே சோப்பு நுரையெல்லாம் பட்டு பட்டு அந்த வெள்ளையாக ஒரு படிமனாக ஒரு உப்பு படிவு மாதிரி படிஞ்சிருக்கும். அது கூட சேர்ந்து அழுக்குகளுமே அப்படியே படிஞ்சிரும். அது மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி ப்ரஷ் வந்து மேலே நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்னதாக அந்த கம்பி நார் எடுத்திருக்கேன். கீழே உள்ள படி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து இந்த ஸ்க்ரப்பர் வந்து நமக்கு கொஞ்சமே அதிகமாகவே யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம், ஓரளவு மைல்டாக தேய்ச்சிங்கனாலே போதும் பாருங்கள். இதுக்குன்னு தனியாக நான் ப்ரஷ்லாம் எதுவும் நான் தனியாக வாங்கலை. அது அந்தளவு ஹோல்டிங் பவர் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்ப்பேன் என்னோடய பாத்ரூமை. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ கருப்பாக எவ்வளோ அழுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஏன்னா இப்போதைக்கு என்னோடய வாஷிங் மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்கிறதுனால நான் கையில் தான் துணியெல்லாம் வாஷ் பண்ணுறேன். அதனால பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் அழுக்கு அதிகமாகவே பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிடுவேன். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்த கரை வந்து பாருங்கள், நம்ம வந்து பத்து நிமிஷம் ஊற விடவும் லைட்டாக ஒரு ஒரு டைம் தான் நம்ம ஸ்க்ரப் பண்ணணும். பாருங்கள் பளிச்சுன்னு அழுக்கெல்லாம் அந்த கருப்பாக உள்ள படிமம்லாம் எல்லாமே போயிருச்சு. இதே மாதிரி நம்ம அந்த ஓரங்கள், சந்துகள், மூலை முடுக்கு எல்லாத்துலேயுமே வந்து நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ப்ரஷ்னால் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக போகுமா அப்படின்னு கேட்டோம்னா போகாத மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து இந்த நாருனா பாருங்கள், நமக்கு இந்த கம்பி நார் நமக்கு நல்லாவே ப்ரஷ் மாதிரி நம்ம சூப்பராக அழுக்குலாம் நல்லா பளிச்சுன்னு போகிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா இடங்கள்லையும் இதே மாதிரி நம்ம ஊற வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு தண்ணியை ஊற்றுறோம் பாருங்கள். எவ்வளோ கருப்பாக அந்த அழுக்குகள்லாம் போய் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்ம இதுக்குன்னு பெருசாக எதுவுமே செலவு பண்ணலை பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பாத்ரூமில் இதே மாதிரி நான் செவறுகள், தரை எல்லாத்துலேயுமே நான் வந்து ஊற வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து அதிகமான நுரையும் வரல பாருங்கள். நமக்கு வந்து தண்ணி செலவுமே அளவாக தான் பிடிக்கும் பாருங்கள். அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி பில்லே ஒரு அமௌண்ட்டு வந்துடும். இதுக்கு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லோஷன் வச்சு நீங்கள் பாத்ரூம் கழுவுனீங்கன்னா அதிக அளவு தண்ணி செலவும் பிடிக்காது. அளவான தண்ணியை வச்சு நாம் கழுவிடலாம். வேறு எந்த விதமான கெமிக்கல்லாம் போட்டோம்னா நமக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுற மாதிரியே தோணும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாய்லெட் ஃப்ளஷ் அவுட்டு தான். நான் இதையும் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இருந்தாலும் அதுக்கும் ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிட்டேன்னா பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக பளிச்சுன்னு இருக்குது. தேய்க்கும் போதே தெரியுது பாருங்கள். அது ஊறும் போதே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அழுக்குகள் கரைகள் எல்லாமே போயிருச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு ப்ரஷ் வச்சு அந்த சந்து கேப்பு எல்லாமே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பாதம் வைக்கிற இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாக பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ப்ரஷ் வச்சு தேய்ச்சோன்னே பாருங்கள் அந்த சின்ன சின்ன கருப்பு கரைகளுமே நீங்கின மாதிரி சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் நாலஞ்சு பேர் இருப்போம். ஆனால் வந்து இந்த பாத்ரூமை கழுவுறதுல தான் போட்டி போட்டு அடிபட்டுக்கிட்டு நிற்போம். ஆனால் நம்ம லேடிஸ் தான் இதை வந்து கடைசியில் வாஷ் பண்ணுற மாதிரியே வரும் பாருங்கள். அதனால் சோம்பேறித்தனம் படாமல் பாத்ரூமை வாஷ் பண்ண வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம வீடு எப்போதுமே சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கும். அவங்க ரொம்பவே என்னடா அந்த பாத்ரூமை கழுவணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி பாத்ரூம் தானே மெதுவாக வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நம்ம வீட்டில் அதையும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடமாக மதித்து நம்ம அதை ரொம்பவே சுத்தமாக பார்த்துக்கணும். மற்ற இடங்களை விட பாத்ரூமை தாங்க நம்ம ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கணும். பாருங்கள் தண்ணி விட்டு கழுவுனே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது என்னோடய பாத்ரூமில் உள்ள ஒரு சிங்கு தான். இதையும் நான் வந்து பத்து நிமிஷம் முன்னாடியே அந்த கலவை விட்டு நல்லா ஊற வச்சுட்டு இப்போ வந்து கம்பினார் வச்சு தான் நான் போடுறேன். கோல மாவு எந்த விதமான பவுடர் எதுவுமே நான் சேர்க்கலை. வாடகை வீடுனாலே நிறைய குடும்பங்கள் வந்து போயிருக்கும். அதனால் வந்து எல்லா கரைகளையும் என்னாலே பளிச்சுன்னு இந்த வாஷ் பேசின் மட்டும் எவ்வளோ நான் க்ளீன் பண்ணாலுமே சின்னதாக ஒரு கரை இருக்கிற மாதிரியே இருக்கும். அது வாடகை வீடுனால முன்னாடி பயன்படுத்தினவங்க எப்படி வச்சுருந்தாங்கன்னு தெரியலை. ஆனால் நான் முடிஞ்ச அளவு அதை பளிச்சுன்னு தான் ஆக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அதே கரை அதே சொல்யூஷன் கடைசியாக உள்ள கொஞ்சமாக உள்ளதை வச்சு நம்ம இந்த பக்கெட் இது மாதிரி நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி கழுவி வச்சிடணும் பாருங்கள். உப்பு கரை இல்லைன்னா அதுலேயுமே நமக்கு படிஞ்சிரும். தண்ணியை பிடிச்சி அப்படியே வயிற்றில் வச்சுட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டில் தண்ணி இருந்து அப்படியே உப்பு கரை அப்படியே நாளடைவில் உப்பு கரையாகவே மாறிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாரம் வாரம் இந்த மாதிரி தேய்ச்சிட்டோன்னா ரொம்பவே பளிச்சுன்னு சுத்தமாக ஆயிரும். பாருங்கள் பாத்ரூம் ஃபஸ்ட்டு இந்த பாத்ரூம்க்கு இப்போவும் பாருங்கள் பளிச்சுன்னு சூப்பராக ஆயிடுச்சு டைல்ஸ் எல்லாமே.
நாம் இதுக்குன்னு ஆசிட்டோ ரெட் ஹார்பிக், ப்ளூ ஹார்பிக் எந்த விதமான பொருட்களும் நாம் கடையிலிருந்து வாங்காமல் நாம் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பயன்படுத்தி பாத்ரூமை நாம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் நம்ம குழந்தைங்க, பெரியவங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே எந்த ஒரு சங்கோஜமும் இல்லாமல் பாத்ரூமை பயன்படுத்த முடியும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.